12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி 4.3இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். மதிப்பு காண்க என மூன்று சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டுள்ளது. Tan of tan inverse ஆஃப்னு மூன்று மதிப்புகளுமே கொடுக்கப்பட்டு இருக்கிறதுனால tan என்ற tan theta எனும் பொழுது அதனுடைய மதிப்பு அமையக்கூடிய இடைவெளியானது x belongs to R, அதாவது மைனஸ் இன்ஃபினிட்டி கமா ப்ளஸ் இன்ஃபினிட்டிங்கிற இடைவெளியில் எக்ஸின் மதிப்புகள் கோணத்தின் மதிப்பானது அமையணும். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம தீர்வு எடுத்துக்கலாம். அதாவது நிபந்தனை எழுதிடலாம். Tan of tan inverse of tan of tan inverse of x equal to எக்ஸ்ன்னு கொடுக்குறோம் அப்படின்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு ஆர். வேறு எப்படி கொடுக்கலாம்னா x belongs to minus infinity comma plus இன்ஃபினிட்டின்னு நம்ம இதை வரையறை செய்யலாம். Tan எக்ஸின் மதிப்பானது அமையக்கூடிய இடைவெளி மைனஸ் இன்ஃபினிட்டி கமா ப்ளஸ் infinity அல்லது ஆர் என்ற மெய்யெண் மதிப்புகள். முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பு tan of கணக்கிட வேண்டியது tan of tan inverse of 7 pi by 4இன் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். பை பை 4 45, 7 பெருக்கல் பை பை 4 என்பது மதிப்பானது ஆர் என்ற இடைவெளியில் அமையும். எக்ஸட்ரா இன் ப்ளஸ் மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் அமைகிறதுனால இதனுடைய தீர்வு எப்படி இருக்குன்னா 7 டேன் இன்வெர்ஸையும் டேனையும் எலிமினேட் பண்ணிட்டோம்னா 7 பை பை 4ன்னு கொடுத்துடலாம். 7 pi by 4 belongs to R, belongs to R. இது ஒரு மெய்யெண்ணா அமைகிறதுனால அப்படியே எழுதிடுறோம். இரண்டாவது சப்டிவிஷனில் tan of tan inverse of 1947இன் மதிப்பு கணக்கிடணும். Minus infinity to plus infinity என்பது இடைவெளியாக இருக்கிறதுனால மதிப்புகள் அமையக்கூடிய இடைவெளியாக இருக்கிறதுனால டேனும் டேன் இன்வர்ஸும் கேன்சல் ஆக போக தீர்வானது 1947. இந்த மதிப்பு 1947 பிலாங்ஸ் டு ஆர் என்பதால் இது அப்படியே தீர்வாக கொடுக்குறோம். அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்க கணக்கிட வேண்டிய மதிப்பு tan of tan inverse of minus 0.2001இன் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும். ஒரு எதிர்குறியில் இருக்கிறதும் மதிப்பானது மைனஸ் இன்ஃபினிட்டி டு ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்கு இடையில இருக்கிறதுனால தீர்வானது டேன் இன்வர்ஸ் டேன் எலிமினேட் ஆக போக மைனஸ் 0.2021ன்னு கொடுக்கலாம். மைனஸ் 0.2021 பிலாங்ஸ் டு ஆர் என்பது தீர்வு ஆகும். Thank you.